இப்படி இருந்துட்டு காலை கீழே வச்சுட்டு அந்த பெருவிரலும் பெருவிரலும் முற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுமோ. காலை விரிக்க கூட சேர்த்து வையுமோ. அதுக்கு மேல் அந்த கால்களுக்கு மேல அமர்ந்திருமோ. முழங்கால பிடிக்கலாம், அல்லது மடியில கை வச்சிருக்கலாம், அல்லது சின்முத்திரை பிடிச்சிட்டு நிமிர்ந்து இருக்கலாம். ரெடி. கால் சேர்த்திருக்கணும், நிமிர்ந்திருக்கணும், சாதாரண மூச்சில் இருக்கணும், கண்கள் மூடி இருக்கணும். சின்முத்திரை பிடிக்கலாம், இல்ல காலில் அப்படி பிடிச்சிருக்கோம், இல்ல மடியில கை வச்சிருக்கோம். சரி, ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அதே அப்படியே அந்த காலை முன்னுக்கு ஒருக்கா நீட்டி நிமித்திட்டு இருந்துட்டு மறுபடியும் மடிச்சு வஜ்ராசனத்துக்கு வாங்குவோம். நிமிந்து குதிக்கால காலை நிமித்தி வச்சுட்டு பெருவிரலும் பெருவிரலும் சேர்த்து வச்சிருக்கிற மாதிரி பார்த்து காலை சேர்த்துட்டு முழங்கால் ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு சின்முத்திரை பிடிச்சு உள்ளந்தண்டை நேரா வச்சுட்டு கண்களை மூடிட்டு பத்தெண்ணிக்கை. தர்ணிகா குதியில இருக்கிறீங்களோ? பக்க பக்கவாட்டுக்கு மாறுமோ? ஆ சரி, வாழ்த்துக்கள். இப்படி பிடிச்சிட்டு நிமிர்ந்திருந்து ரெடி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மிக சிறப்பு. இது வஜ்ராசனம். இந்த ஆசனத்துக்குள்ள நாங்க நிறைய ஆசனங்கள் செய்து நாங்க இது எப்பவுமே செய்யக்கூடிய ஆசனமா இருக்கும். இது வஜ்ராசனமா இருக்க. இவ்வளவு நேர பயிற்சிக்குள்ளேயும் இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி நான்கு. இதில் யாரும் புதியவர்கள் இல்லை, எல்லோருமே நீங்க இணைந்தவர்கள் தான். உங்களோட விருப்ப ஆசனம் ஒன்றோடையும் ரஜினி அண்டி கேட்கிற ஆசனம் உங்களுக்கு நினைவு இருக்கிறதான்னு பார்த்து பத்து நிமிடத்துக்குள்ள ஆசன பயிற்சியை முடிச்சு கொள்ளலாம். முதல்ல உங்களுக்கு விருப்பமான ஆசனம் ஒன்று நீங்க செய்யுவோம். அது பேர் தெரிந்தால் கையுத்துவார், மற்றவர்கள் கையுத்துவார். ரெடி. யார் முதல்ல ஒரு ஆசனத்தை செய்ய போறீங்க? அந்த அவர் செய்யற ஆசனம் என்ன ஆசனம் எனக்கு பேர் தெரியும் என்று சொல்றதை கையுத்தலாம். முதல்ல யார்? நீதினி. ஆ,
Um,
கையுத்தலாம். அந்த ஆசனத்துல பேர் தெரிஞ்சு கபிசா முதல்ல, தரணிகா, அபிராம் மூவருக்கும் தெரியும். யார சொல்ல போறீங்க? நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். யாருக்கு சரியான ஆசனம் தெரியும்? மூவரும் தெரியும்னு கையுத்துறீங்க. தர்ணிகாவுக்கு அப்ப மகாபிஷா,
ஓ.
தர்ணிகா பிழை இல்லாம நீதினியக்கா செய்த ஆசனத்துல பெயரை சொல்லலாம்.
கோணாசனம்.
ஓ, மிக சிறப்பு தர்ணிகா, வாழ்த்துக்கள். கெட்டிக்காரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, இப்போ வாழ்த்துக்கள் நீதினி. கோணாசனம், மாற்றாசனம் எதுவா இருக்கும் நீதினி?
மற்ற பக்கம். ஆஹ் ஒரு பக்கம் செய்துட்டு மற்ற பக்கத்தையும் மாற்றாசனம். வாழ்த்துக்கள் நீதினி உங்களுக்கு, தர்ணிகாக்கு வாழ்த்துக்கள். இரண்டாவது யார் செய்ய போறீங்க? சரி, தரணிகா சொல்ல செய்ய போறா. அது என்ன ஆசனம் என்று சொல்ல போறோம் நாங்க. ஓ சரி, இந்த முறை கபிஷாவுக்கு கேட்போம். கபிஷா தான் முதல்ல முயற்சினவர். சரி கபிஷா சொல்லுங்க, என்ன ஆசனம்?
ஆ, வெட்டுக்கிளி ஆசனம்.
மிக சிறப்பு, வெட்டுக்கிளி வாழ்த்துக்கள். தரணிகா மாற்றாசனம் மற்ற கால். மிக சிறப்பு தர்ணிகா, வாழ்த்துக்கள். கபிஷாவுக்கும் வாழ்த்துக்கள். அப்படி வெட்டுக்கிளி ஆசன பேரோட நினைச்சு கொண்ட கபிஷாவுக்கும் வாழ்த்துக்கள். அடுத்ததா யார் செய்ய போறீங்க? அபிராமி. அபிராமி ஒரு ஆசனம் செய்யுவோம். பெயர் யார் சொல்லிக் கொள்றாருன்னு பார்க்கலாம். மிக சிறப்பு அபிராமி. இதன் பெயர் யாருக்கு தெரியும்? நீதினிய கவரையில கபிஷா முயற்சி செய்து பார்க்க போறீங்களா?
ஆம்.
இப்படி இருந்து கைகளை மேல தூக்கி இந்த பகுதியில், அதாவது வயிற்று பகுதியில நின்று கொண்டவர். ஒரு முறை திருப்ப செய்வீங்களா அபிராமி? இப்ப நீதினிய கங்க போயிட்டு ஓடி வந்திருக்கு. இந்த ஆசனத்தின் பெயர் என்ன?
இது வந்து கப்புள் ஆசனம்.
மிக சிறப்பு.
ஆ, கப்பல் மாதிரி நிக்குது.
கப்பலாசனம் இருக்கு, ஆனா இது கப்பலாசனம் இல்லை. வாழ்த்துக்கள் நீதினி. அபிராமிக்கும் வாழ்த்துக்கள். அதை வடிவா செய்து காட்டுறது. நீங்க செய்யுங்க அபிராமி பாப்போம். தொப்புள் ஆசனம், நாபி ஆசனம் என்று சொல்லுவீங்க. கால் சேர்த்து வச்சிருக்கார், கை தலை மேல. மிக சிறப்பு அபிராமி, வாழ்த்துக்கள். இப்ப சிவாஜினி என்று வந்திருந்தவர், அவரும் செய்து காட்டுறாரா தெரியல, பார்ப்போம். இணைஞ்சிருந்தா செய்து காட்டுவோம் சிவாஜினியாக்கா, நாங்க கண்டுபிடிக்கிறோம் என்ன ஆசனம் என்று.
புதுசாய் ஐயோ நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
ஆஹ்
எல்லாம் செய்வேன், ஆனா பேர்கள் தெரியாது எனக்கு. வந்து சில இலகுவா
இல்ல, நாங்க நாங்க தான் பேர் சொல்ல போறோம், அதனால நீங்க செய்து காட்டுங்க.
இப்ப செய்த ஒரு ஆசனம் செய்யலாமோ?
சரி, பிரச்சனை இல்லை, செய்யலாம்.
மற்றதுகள் எல்லாம் எனக்கு அந்த நான் இது செய்யணும். இது நான் இப்போ நான் வெற்றில இருந்தே விருப்பப்பட்டு செய்யற ஒரு ஆசனம் இந்த வண்ண பூச்சி. இதுல நிறைய நினைவில வார எல்லாம் நான் காலையில செய்யற செய்வேன். அதுலயும் வந்து இது மிக மிக பிடிக்கும் எனக்கு. ஏனென்றா இப்படி இருக்கிறது எனக்கு ஒரு சரியான விருப்பத்தை தெரியும். ஏன்னா நான் கூடுதலாக ஒன்றில் நட ஒன்றில் கதிர, ஆனா அந்த இந்த இருக்கையில இருக்கிறத வழியா இந்த ஆசனம் எனக்கு மிக மிக பிடிக்கும்.
சரி, வண்ணடி பூச்சி ஆசனம். அப்ப எல்லாருக்குமே பேர் சொல்லியே தான் சரியா இருந்தது.
ஆஹ்
நீங்க
மற்றது அந்த இழுக்கோடம் என்று சொன்னீங்க, அது நல்லா இழுக்க பிள்ளைங்களுக்கு அந்த முள்ளந்தண்டுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு பலம் வார மாதிரி எனக்கு.
ஓ அது கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொண்டு வர கிட்டவா கால்களும் வரும்.
யா.
மிக சிறப்பு சாதினியக்கா, வாழ்த்துக்கள். இப்ப இதுக்குள்ளேயே நிறைய ஆசனம் வந்தது. அபிராமி அப்படியே அப்படியே என்னது சரிஞ்சு படுத்திருக்கிற மாதிரி அப்படி ஒரு ஆசன நிலையே சொல்றேன். அதோட பேரை சொல்ல போறீங்க. அபிராமி அப்படியே காலம் விரல கால் விரல கொழுவி விரல சின்ன விரல சுண்ட விரலால பேசல கூடாது நீங்க. அப்படியே ஒரு காலை தூக்க வேணும். அது என்ன பெயர், என்ன ஆசனம்? அந்த ஆசனத்துல பெயர். அபிராமி அப்படியே கால் ஒரு விரல் தூக்கி பிடியே இருக்குமா? இந்த ஆசனத்துல பெயர் என்ன?
எனக்கு அது வராது.
வேற யாருக்கு வேறம்?
எந்த ஆசனம்?
இப்படி காலை பிடிச்சு மேல தூக்குவோம்.
ஆஹ் எனக்கும் வராது. ஆனா அத வந்து என்ன ஆசனம் என்றால்
மறந்து போச்சு.
மறந்துட்டேனே.
என்ன ஆசனம்? என்ன ஆசனமா இருக்கும்?
தனராசனம் இல்ல.
இல்லை. எப்படி வேணும்? முதல்ல எல்லாரும் முயற்சி செய்ய முடியும். சைட்டுக்கு படுத்தாச்சு.
எனக்கு கையை விட கால் நீளம், அதால வேற.
ஆனா முயற்சி செய்வோம், முயற்சி செய்வோம். படுத்துருமோ. காலை குழுவியாச்சு, விரலை மேல தூக்கியாச்சு. என்ன பேர்?
Oh my God.
எப்படி செய்றீங்க சஜினி?
எப்படி செய்றீங்க?
உங்களாலும் செய்ய முடியும், செய்யலாம். ரெடி. கால் விரலை பிடிக்கிறோம், உடம்ப நேரா வச்சிருக்கிறோம். அப்படியே தூக்கி மேல உயர்த்து.
என் கால் என் கையை விட கூட நீளம்.
Yeah, அதான் என் கால்.
இதுக்கு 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 அடுத்த முறை பயிற்சி எடுக்க போறோம். ஆனந்த சயனாசனம். அபிராமி அப்படி படுத்திருந்தபடியாக தான் அது வந்தது. அஹ் சரியா நீதினி பெயர் ஆனந்த சயனாசனம்.
ஓ,
இதுக்குரிய பயிற்சியை செய்யலாம். தர்ணிகா எந்த அளவுக்கு முயற்சி செய்வீங்க? கண்டிப்பா இனி மடிக்காம சரியா வளைவில்லாம செய்யறதுக்குரிய பயிற்சி அடுத்த வாரம் நிச்சயம் நாங்க செய்யணும். என்னென்ன செய்யறீங்கன்னு நான் கேட்கணும் இல்லை, சரியோ? அது மாதிரி பயிற்சிக்கெல்லாம் கொண்டு வருவோம். வாழ்த்துக்கள். இப்ப நான் அபிராமிட்ட அபிராமி செய்துட்டா ஆஹ் நீதினி உங்கள்கிட்ட நான்
ரெண்டு சைட்டுக்கும் செய்யலாமோ இத?
என்ன சொல்றீங்க?
ரெண்டு சைட்டுக்கும் செய்யலாமோ? ஒரு பக்கம்.
ரெண்டு சைடு. ஓ, ரெண்டு சைடுக்கும் செய்ய வேண்டும். அதான் மாட்டாசனம்.
ஆ ஆஹா.
எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு இந்த விரலால கொழுவி காலை எடுத்து அதுக்குரிய பயிற்சிகளை செய்து செய்ய சுகமா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப கபிஷா, கோமுகாசனம்.
ஐயோ,
என்ன ஆசனம்?
கோமுகாசனம்
எனக்கு தெரியும்.
யாருக்கு பிடித்த ஆசனம்?
உங்களுக்கு பிடிச்ச ஆசனம் எனக்கு தெரியும்.
நன்றி நன்றி. சரி கபிஷா, நீங்க கிட்டத்தட்ட அப்படித்தான் இருந்த நீங்க.
இப்படியா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஏன்?
இதுதான் கோமுகம்.
யோசிச்சுதான் சில வேளை இதாத்தான் இருக்குமோ.
ஓ, இதுதான். மற்ற காலை மாத்தி போட்டு காட்டுமோ? மற்ற இது மற்ற கால் போடுமோ? இந்த கால் கீழே காலை போட்டுட்டு நிமிந்திருமோ? இந்த காலிங்கால இந்த காலிங்கால நிமிந்தி கோமுகாசனம். சரி.
இது நல்ல ஈஸியே.
ஆஹ் இந்த முழங்கால் ரெண்டும் நேரே இருக்க வேணும். கை இங்க பிடிக்க வேணும், இந்த காலையும் பிடிக்கணும். இப்படி இப்படி ஒரு பக்கத்துக்கு சரியக்கூடாது, நேரே இருக்கும். இவ்வளவு தான் கோமுகாசனம். சரி, வாழ்த்துக்கள். சரி, தரணிகா ஏகபாதாசனம்.
வாழ்த்துக்கள். மாற்றாசனம். வாழ்த்துக்கள் தரணிகா, சிறப்பு. நீதினி, உங்களுக்கு பிடிச்ச இன்னொரு ஆசனத்தோட கொண்டு வர போறோம். உங்களுக்கு என்ன ஆசனம் பிடிக்கும்? புஜங்காசனம் இல்ல சர்ப்பாசனம்? இதுக்கெல்லாம் செய்கிறாங்க. ஏதாவது ஒன்று, புஜங்காசனம் அல்லது சர்ப்பாசனம்.
ஆம், புஜங்காசனம்.
அப்படித்தான் நிக்கிறீங்க நீதினி.
ஓ, அதான் இது என்ன?
இல்ல, கைகள் பக்கத்துல, மார்பகத்து பக்கத்துல, வளை எலும்பி வளைஞ்சி,
ஆ, இப்படி சர்ப்பாசனம், இது புஜங்காசனம்.
அவ்வளவுதான். எங்க பாப்பீங்க?
மே- மேல.
கழுத்து பகுதி மட்டும் உயர்த்துவோம். சர்ப்பாசனத்துக்கு மாறுங்க. எல்லாருக்கும் ஞாபகம் வந்துட்டு நிறைய ஆசனங்கள். அபிராமி, அபிராமி, வாழ்த்துக்கள் நீதினி. யார் படப்படன்னு இன்றைக்கு நினைவுபடுத்திக்கிற ஆசனங்கள்ட பேர்களை சொல்லுங்க படபட. ஆஹ் நீதினி
ஆம், கோணாசனம், அஹ், தப்புலாசனம், ஏகபாதாசனம், கோமுகாசனம், ஆம், இப்ப புஜங்காசனம், சர்ப்பாசனம், ஏக ஏகபாதாசனம் சொல்லிட்டேன்.
செய்தவா, தர்ணிகா செய்தவா. நீதினி சொல்லுங்க.
பத்மா
நீதினி.
பத்மாசனம், அரை பத்மாசனம், வச்சிராசனம். ஆ,
ஆனந்த சயனாசனம், வண்ணத்தி பூச்சி ஆசனம், எல்லா
ஓ, ஆனந்த
வெட்டுக்கிளியா?
ஆசனம், வெட்டுக்கிளி ஆசனம், நிறைய ஆசனத்துக்கு பத்துக்கு மேற்பட்ட ஆசன பயிற்சிக்குள்ள வந்துட்டோம். அப்ப நாங்களே ஒரு யோகாக்குள்ள வந்துட்டோமா கொஞ்சம். சரி, என்ன எல்லாருக்கும் நினைவுக்குள்ள இருக்குது. சரி, வரும் வாரம் நாங்க ஆனந்த சயனாசனத்துக்குரிய பயிற்சி எப்படி செய்கிறோம்ன்றதுக்குரிய பயிற்சி எல்லாரும் செய்யற மாதிரி பழகி கொள்ளலாம் என்று கேட்டு இப்ப நாங்க நிறைவுக்கு வர போறோம். சாந்தியாசனம் திரும்பினாக்கள் அல்லது மறுபடியும் அப்படி ஆரம்பித்தமோ இருந்த மாதிரியே நிமிந்திருந்து உடல் உறுப்புகளை நினைக்கின்ற நேரம் கண்களை மூடி அதுக்குரிய இடத்தை கொடுத்து கொள்ளுமோ, நிமிந்து அது மாதிரி செய்து கொள்ளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கண்களை மூடிடுங்கோ. அரை பத்மாசனத்தோட நான் இருக்கு நான் அபிஷா, மற்றவர்கள் சாந்தி ஆசனத்தில் இருக்கிறோம். தரணிகா கால்களை சேர்த்து வச்சிருங்கோ, கைகளை பக்க பக்கத்துல வச்சுட்டு கவிழ்த்து வச்சிருங்க. சரி, கண்களை மூடி இருக்கும். ரெடி. எங்களோட உடல் உறுப்புகளோட பேசிக்கொள்ள போறோம். எங்களோட குதிக்கால்ல இருந்து ஒவ்வொரு உடல் உறுப்பா நினைச்சு கொள்ளுங்க. குதிக்கால், கணுக்கால் பகுதி பின்பக்கமாக ஒவ்வொரு பக்கங்களாக நினைச்சு கொள்ளுங்க. அப்படியே நினைத்தபடி கஷ்டப்பாகம் பின்பக்கம் எல்லாத்தையும் நினைத்து இடுப்பு பகுதி, முதுகு, கழுத்து, தலை, தலைமுடி, தலை உள்ளுறுப்புகள் அத்தனையும் நினைத்து உச்சி, நெற்றி, கண்கள், இமைகள், விழிகள், கன்னங்கள், மூக்கு துவாரங்கள், பற்கள், தாடை, நாடி, எல்லா ஒவ்வொரு உறுப்பாயும் உள்ளுறுப்பு வெளி உறுப்புகள் எல்லாவற்றையும் நினைச்சு கொள்ளுங்க.
கழுத்து, தோள்பட்டை எல்லாவற்றையும், எல்லா உறுப்புகள், முன்பக்க உறுப்பு, நெஞ்சுறுப்பு, கல்லீரல், மண்ணீரல், எல்லா நுரையீரல், இதயம் எல்லாவற்றையும் மனசார உங்களுக்குள்ளேயே உங்களோட ஒவ்வொரு உறுப்பையும் உங்களோட நினைவால பட்டுக்கொள்ளும். பட்டுக்கொண்டு கைகள், விரல்கள், நகங்கள், வயிற்று பகுதி, வயிற்றுள்ளுறுப்புகள், தொடைகள், முழங்கால், கால் பகுதிகள் எல்லாவற்றையும் நினைச்சு என்னுடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நல்ல உற்சாகமா இருக்குது. நான் நல்ல கெட்டிக்காரன், நான் நல்ல கெட்டிக்காரி, எப்பவும் நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், எப்பவும் நான் சந்தோஷமா இருக்கணும், எல்லா வேலையும் செய்து முடிக்கணும், நினைத்ததெல்லாம் நடக்கணும், என்னால முடியும். அப்படியே என்னுடைய உடல் உறுப்புகளும் நல்ல உற்சாகமா சுகமா எந்த வலியோ நோவோ இல்லாம உற்சாகமா இருக்குது. அப்படியே ஒரு வலியோ நோவோ இருந்தா அந்த பெருவிரலால் ஆட்டி அதை என்னை விட்டு போயிட வேணும், அல்லது என்னை விட்டு நான் போக வைக்க முடியும், என்னால செய்து கொள்ள முடியும் என்று சொல்லி அது நினைத்தபடியே அப்படியே இடது பக்கம் சாந்தி ஆசனத்தில் இருக்கிறவ இடது பக்கம் திரும்பி ஒரு கழிச்சு படுத்துட்டு கைகளை முன்பக்கமா இதயத்துக்கு பக்கத்துல வச்சு ஒரு கழிச்சு படுத்து நிமிர்ந்து உட்கார்ந்து ஆழமான பெருமூச்சு மூச்சு எடுத்து விட்டு உள்ளங்கைகளை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உறைஞ்சி நிமிர்ந்திருந்தபடி சாதாரண மூச்சோட கண்கள் ஒட்டி கொண்டு இரண்டாவது தடவையாக நிமிர்ந்திருந்து உறைஞ்சி கண்கள் ஒட்டி கொண்டு நிறைவாக நிமிர்ந்து கண்களை ஒட்டி கொண்டு ஓடி வந்திருந்த இளையவர்கள் கபிஷா, நீதினி, அபிராமி, தரணிகாவுடன் எங்களுடைய சுவாதினி ஸ்ரீதரன் அவர்களுக்கு நன்றி கூறி, பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த அவர்களுக்கு நன்றி கூறி, மீண்டும் அடுத்த வாரம் இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி ஐந்துடன் இணைந்து கொள்ளும் வரை மிக சிறப்பான வாழ்த்துகள் கூறி தளம் தந்து வளப்படுத்தும் பாமுகத்துக்கு மீண்டுமாய் நன்றி கூறி, தொடரும் வாரங்களில் இன்னும் பலரை எதிர்பார்த்து இதை பயன்பெற வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். உங்களுக்கு இன்றைய இளையோர் யோகா பிடித்துக் கொண்டதா?
ஓம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இணைந்து என்னோட சேர்ந்து செய்திருந்த நீங்க பல நாள் செய்ய என்றாலும் எல்லாருக்கிட்டையும் எல்லா ஆசனங்களும் இருந்தது. வடிவா செய்த நீங்க நீங்க எல்லாரும் அந்த ஆசனங்கள்ல நிறைவு நல்லா இருந்தது. சொன்னோன்ன பிடிச்சு கொண்டும் இருந்தீங்க. அந்த கவிஷா எல்லாம் கோமுக ஆசனம் இப்படித்தான் என்றதும் உடனே அதை சரிப்படுத்தி நீதினியும் அதே மாதிரி தான் புஜங்காசனம் இதுதான், சர்ப்பாசனம் இப்படித்தான் வரும். தரணிகா நீங்களும் அது மாதிரி தான் வெட்டுக்கிளி ஆசனத்தை உடன் நினைவுல கொள்ளுவீங்க. அபிராமி ஆனந்த சயனாசனம் அந்த ஆசன நிலையிலே எப்பவும் இருப்பீங்க. அது உங்களோட சிறப்பு. அது அதை வடி அதை மாதிரி தொடர்ந்து கொள்ளுவோம். வடிவா செய்யறீங்க, கெட்டிக்காரன். இது மனசுல எப்பவும் பதிஞ்ச மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆசன பயிற்சியோட செய்ய வேண்டும் என்றது விருப்பம். ஓடி நிறைந்திருந்தவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
தர்ஷினி ஆண்டி.
நன்றி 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 நன்றி
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சுவாதினி அக்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்களும் வந்து இணைஞ்சு செய்தது எங்களுக்கு சந்தோஷம் சுவாதினி அக்கா. அடுத்த வாரம் குறித்த நேரத்துல எங்களுக்கு ஒதுக்கி தருவார் அதிபர் சொல்லியிருக்கிறார். அதனால சரியான நேரத்துல நடைபெறும். அப்போ நாங்க தொடர்ந்து இணைஞ்சு கொள்வோம்.
நன்றி நன்றி பிள்ளைகள், உங்களையும் எல்லாரையும் விடுமுறைக்கு பின் ஒரே இடத்தில் ஒரே மேடையில் சந்தித்தது மிக மிக மகிழ்ச்சி.
நன்றி
உங்களோட தொடரும் நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அபிராமி, எப்படி நிறைவிருந்தது இளையோர் யோகா? என்னதை கற்றுக்கொண்டீர்கள்? அல்லது மறந்து போயிருந்தது, இது வந்தது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்க நிறைய ஆசனங்கள் செய்திருந்தோம்.
ம்.
அண்ட் செய்தது ரெண்டு மாசத்துக்கு முன்னே தான் நான் கடைசி நாங்கள் யோகா நிகழ்ச்சி செய்தாங்க. அப்போ இன்றைக்கு அந்த ரிப்பீட் மாதிரி செய்திருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு உங்களுக்கு
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி செய்திருந்தாங்க, நல்லா இருந்தது.
ஓ நல்லா.
அது இல்ல இந்த ஆசனம் தானண்டா அதை மட்டும் செய்துட்டு போயிடும். இதை மாறி மாறி எல்லாம் செய்தப்போ எனக்கும் அது நல்லா இருந்தது.
ம்.
நன்றி. பபிஷா, உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைக்கு இளையோர் யோகா?
உம் எனக்கு இன்னைக்கு பிடிச்சிருந்தது. ஆஹ் நிறைய ஆசனங்கள் நானும் அறிஞ்சு கொண்டான் நினைவூட்டுற மாதிரி இருந்தது இன்றைக்கு யோகா செய்யும் போது. காலத்துக்கு பிறகு செய்தாலும் அதே அந்த காலெல்லாம் மடக்கக்கூடியதா இருந்தது. அது ஒரு நல்ல விஷயம்.
உண்மைதான், அதான் என்ன நினைவு நினைவூட்டுற மாதிரி தான் இருந்தது. என்ன அப்படித்தான் கொண்டு வரணும், உடனே கொண்டு வந்து இப்படி செய்யணும்னா செய்ய முடியாது. ஒவ்வொருத்தரை செய்ய வச்சு செய்யக்கல எங்களும் அதுக்குள்ள வருவோம், ஏன்னா நாங்களும் யோசிக்க வைக்கும். அப்ப நாங்க திருப்ப இனி இனிமேல் செய்ய போற ஆசனங்களுக்கு நல்லா இருக்கும் நினைக்கிறேன், பயிற்சியா இருக்கு. நன்றி ஹபிஷா உங்களுக்கு. தரணிகா, உங்களுக்கு நீங்க வர்றது குறைவு, ஆனா விருப்பம் இருக்கு எனக்கு தெரியும் தரணிகாவுக்கு அது விருப்பம். உங்களுக்கு எப்படி இருந்தது தரணிகா?
எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு லைக் மனம் ஆற்றலா இருக்கு. லைக் யோகா செஞ்ச வாட்டியா.
ரஜினி மாமி வடிவா சொல்லி தந்துவாவா?
ஓ, வடிவா சொல்லி தந்து நீங்க.
ஆரம்ப காலத்துல தரணிகா மிக ஆவலாய் ஓடி வருவார். எப்பவும் அந்த ஆவல் இருக்கு, அந்த நேரம் தான் இல்லை அந்த தரணிகாவுக்கு. தரணிகாட்ட நீ வீடியோ பதிவாகத்தான் கேட்கணும். தரணிகாக்கு என்ன ஆசனம் வடிவா செய்யணும் விருப்பம் இருக்கு?
வெட்டுக்கிளி ஆசனம்.
வெட்டுக்கிளி ஆசனம். சரி, அப்ப அதை பயிற்சி செய்யணும். உங்களுக்கு நேரம் இருக்கிற நேரம் எல்லாம் நிலத்துல செட்டியில இருக்காம நிலத்துல இந்த மத்திய போட்டுட்டு உங்களோட வீட்டை வந்து போன பார்த்து அதுக்குரிய வசதி நிறைய இருக்கு, அந்த மாதிரி போட்டுட்டு நிலத்துல இருந்து அந்த வெட்டுக்கிளி எல்லாம் மாறிடும். சரியா பக்சனாவோட சேர்ந்து அதை அப்ப செய்ய செய்ய பழகிடும். வாழ்த்துக்கள் தரணிகா, நன்றியும் கூட.
நன்றி.
நீதினி, உங்களுக்கு எப்படி இருந்தது என்று இளையோர் யோகா?
மிகவும் சிறப்பா இருந்தது. இந்த வாய்ப்பு தந்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஆனந்த சயனாசனம் படிக்கணும் என்ற எவ்வளவு ஆசை இருக்கு?
அது உண்மையா படிக்க வேண்டும். அது நல்ல நல்லா இருக்கும்.
நல்ல ஆசனம், எனக்கு கால் வளைக்காம நேர எடுக்கிறது செய்துட்டா போச்சு. அடுத்த வாரத்துக்கு அதுக்கான பயிற்சி நான் மறந்தாலும் நீங்க நினைவுபடுத்திக் கொள்ளுவோம். அந்த ஆனந்த சயனாசன பயிற்சிக்குள்ள வேற வேணும்ன்றது விருப்பம் எனக்கு. நிச்சயமா செய்தேன். கிட்டத்தட்ட நிறைய ஆசனங்கள் சொல்லியிருந்தாலும் இன்றைக்கு மிக